பாரதிய ஜனதா கட்சி சார்பாக விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி நடத்துகிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் திரு வே காளிதாஸ் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய மாநில முன்னிலை வகிக்கக்கூடிய அண்ணன் மாவட்ட பொதுச் செயலாளர் திரு பிரேமானந்த் அவர்களே, அண்ணன் கே பி நாகராஜ் அவர்களே, அண்ணன் அலங்காரம் முத்து அவர்களே, அண்ணன் பிரேம் நாத் அவர்களே, அக்கா லலிதா மோகன் அவர்களே, சமூக ஊடக பிரிவினுடைய தலைவர் அண்ணன் பிரவீன் சந்த் அவர்களே, விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த மண்டல தலைவர்கள் அண்ணன் சிவமணிகண்டன் அவர்களே, அண்ணன் ஹரீஷ் அவர்களே, அண்ணன் கோபிநாத் அவர்களே, அண்ணன் ஏ எல் அரவிந்த் அவர்களே, வரவேற்பை ஆற்றிய அண்ணன் பி டி கணேசன் அவர்களே, நமக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பு உரையாற்ற நம்ம எல்லாம் தேடி வருகை தர உள்ள தர்ம போராளி முன்னாள் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எச் ராஜா அவர்களே, நமது மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் இந்த விருகம்பாக்கம் தொகுதியுடைய மண்ணின் மைந்தன் அண்ணன் டால்பின் ஸ்ரீதர் அவர்களே, மாநிலத்தினுடைய செயலாளர் அண்ணன் கராத்தே தியாகராஜன் அவர்களே, நம்ம எல்லாம் பார்க்க வந்திருக்கும் மாமன்ற உறுப்பினர் அக்கா உமா ஆனந்தன் அவர்களே, மயிலாப்பூரை சார்ந்த மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணன் சென்னை ராஜா அவர்களே.
நடந்து கொண்டிருக்குது.